ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியலுங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சரியான நேரத்தில் வந்து பயங்கரமான ஒரு என்ட்ரி. நான் சொல்கிற my Lord அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையை தூக்கிட்டு அப்படியே நொண்டிக்காலோட வந்து அந்த வீல் சேரில் வந்து இறங்கிக்கிட்டு அப்பா பாப்பா பாப்பா நம்ம மனோகர் வந்து அலப்பறை பண்ணிட்டாருங்க. அவர் வந்து கண்டிப்பாக வந்து கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. அது இல்லாமல் ஒரு புதிய ஆதாரம் வேறு வந்து கிடைச்சிருச்சு. இவங்க வந்து எப்படி வந்து பார்த்துருக்க முடிஞ்சிருக்கும்? ஆனால் அவங்க அன்னைக்கு வந்து இந்த வீட்டிலேயே வந்து கிடையாது. இவங்க வந்து பார்த்தேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இது வந்து எப்படி வந்து நம்புறது? இவங்கள வந்து எங்கே இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா வந்து இவங்க அன்னைக்கு வந்து அந்த வீட்டிலே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த வீட்டில் இல்லையா, அப்போ நாங்கள் வேறு எங்கே இருந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து ரஞ்சிதா வந்து கேட்டிருப்பாங்க. என்ன தான் வந்து ரஞ்சிதா நீ வந்து அந்த வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து தெளிவாக அடித்து சொல்கிறாங்கன்னா, அப்போ புதுசாக வந்து ஏதோ வந்து ரெடி பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ வந்து ஆதாரம் இல்லாமல் வந்து சொல்லுவாங்களா, இல்லாமல் வந்து பேசுவாங்களா? அந்த இடத்துல என்ன வந்து முட்டாள்தனமாக வந்து பண்ணிகிட்ருக்கே நீ, முட்டாள் மாதிரி வந்து சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்தியே, நீ வந்து யோசிச்சிருக்க வேணாமா? அன்னைக்கு வந்து நம்ம வந்து அந்த கொலை நடக்கும்போது வந்து அந்த வீட்டில் வந்து இருந்தோமா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சமாச்சும் வந்து யோசிச்சிருக்கணும்ல. அதை வந்து கொஞ்சம் கூட வந்து யோசிக்க கிடையாது. நேராக வந்து நானும் வந்தேன், சாட்சி சொன்னேன், அதுக்கப்புறம் வந்து தண்டனையை வந்து வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்கனவே வந்து சொத்து பத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து ஆட்டியை போட்டுட்டு வந்து திருடி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு கேடுகெட்ட வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அந்த வீட்டில். அதை வந்து விட்டுட்டு உனக்கு அதே வந்து கொடுத்ததே வந்து பெரிய விஷயம்லாம். ஏதாச்சும் வந்து மறுபடியும் வந்து கேட்டாங்களா? எதுவுமே வந்து கேட்க கிடையாதுல்ல. அப்போ நீங்கள் வந்து மூடிக்கிட்டு உங்கள் வேலை என்னவோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து சைலண்ட்டாக வந்து இருந்திருக்கலாமா? இப்போ வந்து தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிட்டு இப்படி வந்து உயிரை வந்து வாங்குறீங்களே அப்படின்னு தானே வந்து உங்களுக்கு வந்து தோணுது. இப்போ உன் ராஜிமா பேச்சை கேட்டுன்னு சாட்சி சொல்கிறதுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிட்டியா நீ? இப்போ எதாக இருந்தாலும் வந்து அவள் தான் வந்து சாட்சி சொன்னால் அவளை வந்து பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையை வந்து காட்டிட்டு வந்து போயிட்டே இருப்பாங்க உங்கள் ராஜிமா. உங்கள் ராஜிமாவும் வந்து வரமாட்டாங்க, ஒரு மண்ணாங்கட்டியும் வந்து வரமாட்டாங்க. அப்படி வந்து இருக்கும்போது இப்போ ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்தா வந்து போதும், விஜய் என் மேலே வந்து பொய் சாட்சி சொல்கிறதுக்கு வந்து இவங்க வந்து வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சின்னதாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா வந்து போதும், அவ்வளோதான், குண்டோடு வந்து தூக்கிட்டு வந்து போயிடுவாங்க அப்படின்றது மட்டும் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. அப்படி வந்து முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி மட்டும் வந்து தனியாக வந்து அப்படியே பெரியவா மாதிரி வந்து போயிடுவா. அதுக்கப்புறம் நீ வந்து ஜெயிலுக்கு வாழ்க்கை தான் வந்து வாழணும் ரஞ்சிதா. ஸோ நீயே வந்து யோசிச்சு வந்து முடிவு எடுத்துக்கோ. உன் அப்பாவும் வந்து வந்தாச்சு, அவரும் வந்து நான் சொல்கிற மயிலாட், ஆனால் இவங்க சொல்கிறதா வந்து உண்மை. அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து வீட்டிலே வந்து கிடையாது, நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் வந்து போயிட்டுருந்தோம், அதுக்கான ஃப்ளைட் டிக்கெட் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃப்ளைட் டிக்கெட்டை வேறு வந்து கொடுக்குறாங்க. என்னடா இது புதிய திருப்பமாக இருக்கே, அன்னைக்கு வந்து வீட்லேயே கிடையாதா? அப்போது வீட்லேயே இல்லாதவங்க வந்து எப்படி வந்து அந்த கொலையை வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து டவுட் வந்து உண்டாகும். அதுக்கப்புறம் வந்து எதிர்த்தரப்பு வக்கீல் ஆறுமுகம் ஐயோ வாய் அடித்து போய் நின்றுட்டாங்க. தேவசேனாவுடைய வக்கீல் திறமையை வந்து பாராட்டி எப்பா பாப்பா அவங்க வந்து plan B, plan C, plan Z, A to Z வரைக்கும் வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து இதுதானா? அப்போது அந்த சைக்காலஜி டெஸ்டெல்லாம் வந்து எடுக்கவே வந்து தேவையில்ல போல். அப்போ இந்த ஒரு ஆதாரம் இருந்திருந்தாலே வந்து போதுமே, கரெக்டு தான். இந்த ஒரு ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்திருந்தா அதையும் வந்து எப்படியாச்சும் வந்து ஆட்டியை போட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து இல்லாமல் வந்து பண்ணுறதுக்கு வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து துடிச்சிக்கிட்டு வந்து இருந்திருப்பாங்க. அப்படி வந்து துடிக்கும் போது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து மொத்தமாக வந்து கொலாப்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே வந்து அந்த ஆதாரம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருந்தால் அதை வந்து எப்படியாச்சும் வந்து ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மனோகர் வந்து ஆதாரம் வந்து அவர் ஒரு சாட்சி வந்து சொல்லுவார் அப்படின்றதுனால தான் வந்து காரை வந்து பிரேக் டவுன் வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து அப்படியே மழுப்புற மாதிரி வந்து ஏதோ வந்து கடைசி நேரத்தில் வந்து நம்ம மனோகர் வந்து கை கொடுத்தாரு. அப்படி வந்துட்டு மனோகர் வந்துட்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து என்ன ஆகியிருக்கும் எப்பா நினச்சி பார்க்கவே வந்து முடியல. ஆனால் ஒரே கல்லில் 2-3 இல்லை, அப்பா ஏகப்பட்ட மாங்காய் வந்து அடிச்சிட்டாங்க நம்ம தேவசேனா. அந்த மாதிரியான ஒரு மாங்காய் வந்து அடித்தாங்க. எப்படிடா வந்து மாங்காய் அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? இப்போ வந்து அவங்க வந்து அந்த வீட்டிலேயே வந்து கிடையாது, அன்றைக்கி வந்து ஃப்ளைட்டில் வந்து போயிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சாட்சி வந்து ஒரு ஆதாரத்தை வந்து கொடுத்துட்டாங்க. இன்னொரு ஆதாரம் மனோகரை வந்து நான் வந்து சாட்சி இருக்குது, மனோகரை வந்து வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டாங்க. நேராக வந்ததும் வந்து மயிலா நான் சொல்கிறேன் அது வந்து உண்மை இல்லை, அவங்க சொன்னது, என் மாப்பிள்ளை வந்து கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் வந்து சொல்லிட்டாரு. அப்போது யார் நீங்கள்? நான் தான் வந்து இவளை பத்த அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகரும் வந்து சொல்லியிருப்பார். அப்போது இன்னொரு சாட்சியும் வந்து இன்னொரு கல் இன்னொரு மாங்காயும் வந்து அடிச்சிடுறாங்க நம்ம தேவசேனா. அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, சி you டுட்டா.